ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கு. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டியிலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு ஆறு ஏக்கர் விவசாய நிலம்தான். ஒரு போர் இருக்குது, ஒரு சர்வீஸ் இருக்குது, ஒரு தொட்டி ஒன்று கட்டியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இதில் கட் ரோடு ரெண்டு பக்கமே லேண்ட் இருக்குது. இங்கிட்டும் லேண்ட் இருக்குது, லெஃப்ட்டு லேண்ட் இருக்குது, ரைட்லேயும் லேண்ட் இருக்குது. நல்லா சிறப்பான இடங்க. செவல் மண், எந்த விவசாயத்துமாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். தக்காளி போடலாம், வெங்காயம் போடலாம், தென்னை வைக்கலாம். இப்படி எந்த எந்த பயிர் வச்சாலும் இந்த செவல் மண்ணில் வந்து நல்லா சிறப்பாக இருக்கும். போரில் நல்ல தண்ணி, கட் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர் வந்து பதினாலு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மால் மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். இந்த லேண்டுக்கு வந்து ரெண்டு சைடில் பாதை இருக்குது. அதாவது நம்ம தேனி டு திண்டுக்கல் செல்லக்கூடிய ஸ்டேட் ஹைவேஸ்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்ரு, அதே போல் புதிய தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் வரும். இடத்த பார்த்தீங்கன்னா நல்லா பாக்ஸ் ஷேப்பில் இருக்குது, ஒரு சர்வீஸ் இருக்குது. இடம் நல்லா சிறப்பான இடங்க. இதை வாங்கி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு மாற்றி வேறவங்களுக்கு ரீசேல் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். பக்கத்துலேயே இன்னொரு ரெண்டரை ஏக்கர் கொடுக்குறாங்க, அதையும் வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம். இந்த லேண்டு வந்து ஆறு ஏக்கர் மொத்தம். மேலும் நம்ம சேனலுக்கு ஆதரவு தாருங்க. நன்றி, வணக்கம்.